அப்பா, எனக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸே இல்லை, dress எடுத்து தாங்க.
ஏமா பீரோ ஃபுல்லாக புது ட்ரெஸ்ஸாக இருக்குது, அப்புறம் எதுக்கு?
அதெல்லாம் வேணாம்ப்பா, சம்மருக்கு போட்டுக்கிற மாதிரி எடுத்து தாங்க.
ஓ, சம்மருக்கு போட்டுக்கிற மாதிரியா? சரி வா, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
அப்படி அப்பாவும் நானும் வந்த இந்த ஷாப் தான் நம்ம குடியாத்தம் ஜிஹெச் ரோட் புதுப்பேட்டையில் அமைந்திருக்கும் இந்த Hari and Karthi silk house and readymade ஷாப்புக்கு தாங்க.
இவங்களிடம் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி சிறுவர்கள், ஆண்கள், பெண்கள் இருவருக்கும் தேவையான T shirt, track pant, off shirt, nightdress இப்படி எல்லாமே புது புது collection ல, அதுவும் எல்லா விதமான சைஸ்லயும் இந்த ஷாப்ல குவிச்சு வச்சிருக்காங்க.
அது
மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கு தேவையான T shirt, night pant, neck pant இப்படி எல்லாமே ரொம்பவே சூப்பரான collection இந்த ஷாப்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ட்ரெண்டிங்கான புது புது collection இந்த ஷாப்ல குவிச்சு வச்சிருக்காங்க.
இந்த சம்மரில் நாம் விரும்பி பயன்படுத்தக்கூடிய ஆடைகள் இந்த ஷாப்பில் ஏராளமான புது புது டிசைனில் நிறையவே இருக்குது.
அப்புறம் என்னங்க, இந்த சம்மருக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி dress எடுக்க உடனே கிளம்புங்க நம்ம Gudiyatham Hari and Karthi silk house and readymade ஷாப்புக்கு.
இந்த ஷாப்போட அட்ரஸையும் கான்டாக்ட் நம்பரையும் நாங்கள் வீடியோவில் கொடுக்குறோம். ஒரு முறை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
அப்படியே
இந்த சம்மரில் குறைந்த விலையில் dress எடுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
நாங்க.
டாடா, பை.